முன்பெல்லாம் நம் வீட்டு பெரியவர்கள் ஓய்வுக்கு இந்த வகை இருக்கைகளை பயன்படுத்தி வந்தனர். அது கால மாற்றத்தின் காரணத்தால் மேம்பட்டு பல வகையான இருக்கைகள் உள்ளன. இதை பெரியவர்கள் மட்டும்தான் அந்த காலத்தில் பயன்படுத்தினர். அதன் அருமையை உணர்ந்து இன்று பல்வேறு சிகிச்சை முறைகளுக்கும் ஓய்வெடுக்கவும், நல்ல தூக்கத்திற்கும், உடல் வலிகளுக்கும், சீரான இரத்த ஓட்டத்திற்கும், தசை மற்றும் மூட்டு பதற்றத்தை குறைக்கவும், அமில ரிஃப்ளக்ஸ் போன்ற அறிகுறிகளை போக்கவும் இது உதவியாக இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தங்களின் மேலான கருத்துக்களை பதிவிடுங்கள். பூஜ்ஜிய ஈர்ப்பு இருக்கை அல்லது 0 gravity chair என்றால் என்ன? பூஜ்ஜிய ஈர்ப்பு விசை இருக்கை என்பது ஈர்ப்பு விசை இல்லாத நிலையாகும். எந்தவித ஈர்ப்பு விசையும் இல்லாமல், அதாவது அந்தரத்தில் இருப்பது போன்ற உணர்வை உண்டு பண்ணும் இருக்கைக்கு பூஜ்ஜிய ஈர்ப்பு விசை இருக்கை என்று பெயர். பூஜ்ஜிய ஈர்ப்பு விசை நாற்காலி உடலை ஓய்வு மற்றும் தளர்வை ஊக்குவிக்கும். பூஜ்ஜிய ஈர்ப்பு விசை இருக்கைகள் விண்வெளி வீரர்கள் அனுபவிக்கும் எடையற்ற உணர்வை பிரதிபலிக்கும். ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்தக்கூடிய பூஜ்ஜிய ஈர்ப்பு விசை இருக்கையின் ஆரோக்கிய நன்மைகளை பார்ப்போம். சிறந்த தூக்கம் மற்றும் தளர்வுக்கு உதவுதல். இதன் எடையற்ற நிலை மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைக்கவும், அமைதியான உணர்வை ஊக்குவிக்கவும் உதவும். மேலும் தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்தவும், குறட்டை மற்றும் தூக்கத்தில் மூச்சு திணறலை குறைக்கவும், இரவு தூக்கத்தை மிகவும் நிம்மதியாக இருக்க வழிவகுக்கும். முதுகு வலியை குறைத்து முதுகெலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். முதுகெலும்பை எந்த அழுத்தமும் இல்லாமல் இயற்கையான நிலையில் ஓய்வெடுக்க செய்கின்றன. இது நீண்ட காலத்திற்கு முதுகெலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இதனால் முதுகெலும்பு பிரச்சனைகள் தீர்வாகின்றன. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துதல் மற்றும் வீக்கத்தை குறைத்தல். கால்கள் இதயத்திற்கு அருகிலான உயரத்தில் இருக்கும்போது இதயம் இரத்தத்தை பம்ப் செய்ய கடினமாக உழைக்க வேண்டியதில்லை. இதனால் கால்கள் மற்றும் கால்களில் வீக்கத்தை குறைக்கவும், குறிப்பாக வீங்கி பருத்து வலிக்கும் நரம்புகள் அல்லது பிற சுற்றோட்ட பிரச்சனைகளை உள்ளவர்களுக்கும் நன்மை உண்டாகும்.
மன அழுத்தம், பதட்டம் குறைகிறது. வசதியான நிலையில் சாய்ந்து ஓய்வெடுப்பது அமைதியான உணர்வை தருகிறது. சாய்ந்து ஓய்வெடுக்கும் போது மன ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். பூஜ்ஜியம் ஈர்ப்பு விசை இருக்கையின் தளர்வு என்டார்பின்கள் போன்ற உணர்வு நல்ல ரசாயனங்களை வெளியிட வழிவகுக்கும். இயற்கையான மனநிலையை மேம்படுத்தும் மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும். நோய் எதிர்ப்பு சக்திக்கு வேலையின் நடுவே ஓய்வெடுப்பது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அதிக மன அழுத்தத்தை அனுபவித்தால் நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமடையும். இது அதிக தொற்று நோய்களுக்கும் வழிவகுக்கும். பூஜ்ஜியம் ஈர்ப்பு விசை இருக்கை நல்ல ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. இயற்கையான பாதுகாப்பை மேம்படுத்துகிறது. சிறந்த சுவாச ஆரோக்கியம். நீண்ட நேரம் நிமிர்ந்து உட்காருவது நுரையீரல் திறனை கட்டுப்படுத்தி ஆழமான சுவாசத்தை குறைத்து விடுகிறது. பூஜ்ஜியம் ஈர்ப்பு விசை இருக்கையில் அமரும்போது மார்பு பகுதி திறக்கும். இது நுரையீரல் திறனை அதிகரிக்கும். இதனால் ஆஸ்துமா அல்லது நாள்பட்ட நுரையீரல் நோய்கள் போன்ற சுவாச கோளாறுகளுக்கு பலனளிக்கும். நாள்பட்ட வலியிலிருந்து நிவாரணம். பூஜ்ஜியம் ஈர்ப்பு இருக்கை மூட்டு வலி போன்ற நாள்பட்ட வலி உள்ளவர்களுக்கு நன்மை பயக்கும். இதில் அமரும்போது மிகவும் வசதியான நிலையை உணரலாம். இது மூட்டுக்கள் மற்றும் தசைகளில் உள்ள பதற்றத்தை போக்க உதவுகிறது. இதனால் உடல் பாகங்களின் வலி குறைகிறது. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி கால்களின் அழுத்தத்தை குறைப்பதால் வெரிகோஸ் வெயின் உருவாவதை தடுக்க முடியும். சிறந்த வாஸ்குலர் ஆரோக்கியத்திற்கு உதவும். வயதானவர்களுக்கும் மற்றும் இயக்க பிரச்சனை உள்ளவர்களுக்கும் மட்டுமே உதவும் என்பதை விட யார் வேண்டுமானாலும் இதனை பயன்படுத்தி பலன் பெறலாம். பூஜ்ஜியம் ஈர்ப்பு விசை இருக்கையின் நன்மைகள் ஏராளம். மேம்பட்ட தூக்கம் முதல் குறைந்த முதுகுவலி வரை உதவுகிறது. அறுவை சிகிச்சைக்கு பின் விரைவாக குணமாகவும் உதவுகிறது. முதுகுத்தண்டில் அழுத்தத்தை குறைக்கவும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. இதனை பயன்படுத்தி நாமும் நல்வாழ்வு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.